கல்யாண முருங்கையை தாய்மார்கள், அதாவது பால் ஊட்டும் தாய்மார்கள் சாப்பிடும்போது அவங்களுக்கு பால் உற்பத்தியோட அளவு அதிகரிக்குமா அப்படின்றத பற்றியான ஒரு பதிவு தான். ஸோ முந்தைய காலங்களில் இப்போ கல்யாண முருங்கை பல இடத்துல பயன்படுது அப்படின்றத நான் முன்கூட்டியே வந்து அதை பற்றி நிறைய டீட்டெயில் வந்து இது பண்ணோம். அதை பற்றி நம்ம ஸ்கீம்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணி அந்த ஸ்கீம்ஸுக்குள்ளாரவும் ப்ராடக்டை இப்படி இருக்குது, அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் அவுட் பண்ணோம். அதிக அளவில் வந்து அது குறைஞ்சிக்கிட்டு இருக்கிற பயிரை அதிக அளவு நம்ம கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்றதுனால அதனோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படின்றத காண்டி ஒரு ஸ்கீம் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்கீம் தான் ஒரு பெண் ஒரு கல்யாண முருங்கை. நம்ம இது வந்து pure agrovet என்டர்பிரைசஸ், அதுக்கும் கீழே இந்த ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராமில் seedlings வந்து கொடுத்துட்ருக்கோம், சீட்ஸ் கொடுத்துருக்கோம், ஸ்டெம் கட்டிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை வச்சு டெவலப் பண்ணி அதை எந்த அளவுக்கு வந்து ஸ்ப்ரெட் அவுட் பண்ண முடியும், அதிகப்படுத்த முடியும். அதாவது ஒரு அழிந்து வரும் பயிர், மரப்பயிர், இதை வந்து நம்ம எப்படி அதிலேருந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், அதை வந்து எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்கீமை வச்சு அதிலிருந்து மக்களுக்கு நிறைய வந்து கொடுத்துட்ருக்கோம் நம்மளோட பிராண்டில். அது ஸ்கீமோட அடித்தளம் இந்த மரத்தோட எண்ணிக்கை அதிகப்படுத்தணுங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நம்மளோட ப்ராடக்டில் இந்த ஸ்கீம்ஸை பற்றி அதிகமாக சொல்லிட்டு வரோம். ஏன்னா அதிகப்படியான வீடியோஸ், அதிகப்படியான ஒரு நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டும் சரி எதுனாலும் அதிகப்படியாக இதை கொடுத்துட்டே இருக்கும்போது கிளிப்பு எல்லாமே கொடுத்துட்டே இருக்கணும். அது எப்படியாவது வந்து மக்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்க மக்கள் எப்படியாவது அவங்களுக்கு ரீச் ஆகிடும் அப்படின்ற ஒன்றுக்காக தான் அதை அந்தளவுக்கு பண்ணிகிட்ருக்கோம். ஷார்ட்ஸு, வீடியோ கிளிப்பு, லைவ் இப்போ நம்ம போட்டிருக்கோம்ல, இந்த மாதிரி நிறைய வகையில் வந்து இதை பண்ணிகிட்ருக்கோம். இதில் தாய்மார்கள் அதிகப்படியாக பயனடைஞ்சு வராங்க. இப்போது ரீசண்டாக இன்னைக்கு அதாவது ஒரு வயதான அம்மா, அவங்க வந்து நமக்கு காண்டாக்ட் பண்ணி நான் என்னோட பருவ காலங்களில் இதனோட இலையை வந்து நான் அரைச்சி, இல்லை அப்படின்னா அந்த இலையை நார்மலாக வந்து பச்சை எண்ணெயில், தேங்காய் எண்ணெயில் வதக்கி சிறிதளவு உப்பு போட்டு அதை ஒரு நாளைக்கு வந்து ஒரு முறை நாங்கள் சாப்பிட்டுட்ருப்போம். குழந்தை பிறந்துருது, தாய்ப்பால் கொடுத்துட்ருப்போம். தாய்ப்பால் கொடுக்கும்போது இந்த கீரையை வந்து நார்மலாக வந்து கட் பண்ணி இதை வந்து அப்படியே நம்ம வந்து வதக்க முடியாது. இதை சின்ன சின்ன பிட்டாக கட் பண்ணி, இது வந்து கீரை, அதாவது கல்யாண முருங்கை இலை வந்து கீரையை பயன்படுத்தாங்க. இது கீரையை கட் பண்ணி இதை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வதக்குவாங்க. வதக்கிட்டு அதை தேவையான அளவு உப்பு, சிறிதளவு மிளகாய் போட்டு காரம் கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி தேங்காய் எண்ணெயில் வதக்கி சாப்பிடுவாங்கன்றது ஒரு வழக்கம். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது கறவு, அதாவது நம்ம அந்த சுரக்கிற சுரப்பி வந்து அதிகமாக இருக்கும். அது பாலோட உற்பத்தி தான் அதிக அளவு சுரக்குன்றதை இதில் சொல்கிறோம். ஸோ அவங்க அந்த மாதிரி இருக்குது. என்னோடய பேத்திக்கு வந்து இன்றைக்கி வந்து குழந்தை பிறந்திருக்கு, இந்த மரமே இல்லைங்க, இந்த மரத்தோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மரம் வந்து எங்கெங்கே கிடைக்கும், திருச்சி லால்குடியில் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குது. அது நம்ம அந்தளவுக்கு வந்து எண்ணிக்கையை பாப்புலேஷன்றது எங்கே அதிகமாக இருக்குது எங்கே கம்மியாக இருக்குதுன்றது நம்மளுக்கு தெரியாது ரொம்ப இன்டெப்த்தாக. ஸோ இந்த மரம் இலையை வந்து எனக்கு வேணும்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்களுக்கு கொரியர் நம்ம அனுப்பிச்சி வச்சுருந்தோம். ஸோ அந்த இலை வந்து அன்றைக்கி கமர்ஷியல் நிறைய இடத்துல இருந்துச்சு. அந்த அம்மா அவங்களோட பருவ காலத்தில், அதாவது ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னாடி தாய்ப்பால் கொடுக்கும்போது இதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதிகமாக தாய்ப்பாலோட அளவு அதிகமாச்சு, நல்ல தாய்ப்பால் சுரப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இது கரெக்டுங்க, இதெல்லாம் ஒன்றும் தவறுதல் கிடையாது. அன்றைக்கி இயற்கையான உணவு இதை சாப்பிடும்போது நல்ல அளவில் இருந்துச்சு அப்படின்றாங்க. அது உண்மையும் கூட. அதுக்கு வழக்கப்படியான ஆர்டிகல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது உண்மையும் கூட. சரி, அடுத்ததுங்க, இப்போது இதை கீரையை பயன்படுத்தி நாங்கள் சமைச்சு சாப்பிட்ணும். பால் கருவாடு, கல்யாண முருங்கை இதெல்லாம் சாப்பிடுவோம். இதெல்லாம் வந்து பாலோட திறன் அதிகமாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து எனக்கு இலை வேணும்னு இருந்தாங்க. அதை நான் இலை கொரியரில் அனுப்பிட்டோம். ஸோ இது அவங்க சொல்லி ஒரு விஷயத்தை, ஒரு முதுமையான ஒரு அம்மா சொல்லி அதனோட விளக்கத்தை வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நம்ம லைவில் ஷேர் பண்ணணும்.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். ஷேர் பண்ணது தான் இந்த பதிவு. எதுவும் இல்லைங்க, இலையை பறிக்கிறாங்க. இது மாதிரி வந்து நல்லா இளமையான இலை கிடையாது, இது வந்து இளமையான இலை. இந்த அளவுக்கு வந்து இளமையான இலையை கட் பண்ணக்கூடாது. ஆவரேஜாக இது வந்து ஓரளவுக்கு முதுமையான இலை, இதை கட் பண்ணிக்கிறோம். இன்னும் வந்து முதுமையான இலைலாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிடும். ஆவரேஜாக இருக்கிற இலை எடுத்துட்டோம். இது வந்து ஆவரேஜாக இருக்குங்க. இந்த இலையை கட் பண்ணி தேங்காய் எண்ணெய் ஊற்றி உப்பு காரம் சேர்த்து வதக்கி பச்சை தெரியாமல் சாப்பிடணும். சாப்பிடும்போது பால் திறன் வந்து அதிகமாக இருக்கும், அதிகமாக வந்து சுரக்கும் அப்படின்றது தான். ஸோ இது வந்து நம்ம இந்தந்த பையனுக்கு தான்றது அனுபவம் மூலமாக நிறைய தெரிஞ்சுக்கிறோம். அனுபவம் மூலமாக வந்து நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்கோம். ஸோ இது இதுக்கு தான், இதுக்கு ஒன்று தான் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம ஆல்ரெடி நிறைய சொல்லியிருந்தோம். இப்போது ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்கீம்ஸ் மூலம் சொல்லியிருந்தோம். இது நம்மளோட வீட்டில் இது நார்மலாகவே இருக்கும். நார்மலாக வந்து சமைக்கும்போது கிச்சனுக்கு அருகாமையில் இருக்கும். இதை கட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு உணவில் சேர்த்து தான் சாப்பிடுவோம். நம்ம 2 நேரம் சமைக்கிறோம் அப்படின்னா கூட அதில் நம்ம ஏதோ ஒரு டைமில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இல்லை வாரத்தில் 5 முறையாவது அதிகபட்சமாக வாரம் ஃபுல்லாக சேர்த்துக்குவோம். அதாவது 7 நாளுமே. இல்லை அப்படின்னாலும் 5 நாளைக்காவது இதை சேர்த்து உண்றது உண்டு. ஸோ அதனால் ஹெல்த்து வந்து நம்மளுக்கு ஜென்ரலாக வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபேமிலி மெம்பர்ஸுக்குள்ளார ஹெல்த்து ஒன்றும் நெகட்டிவாக ஆகலை. ஸோ ஏஜை தாண்டி ஹெல்த்து நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் இதை அதிகப்படியாக நீங்கள் பயன்படுத்தினா உங்களுக்கு போதுமான ஹெல்த்து, ட்ரெடிஷ்னலாக இருக்கிற சத்து, ஒரு இயல்பான இன்றைக்கி இருக்கிற நாட்களில் இயல்பான ஆரோக்கியத்தை விட அதிகப்படியான ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஆரோக்கியன்றது அனைத்தும் அடங்கிடும் அப்படின்றதுனால இதில் மருத்துவ குணம் ஆரோக்கியந்தாங்க. ஆரோக்கியம் அதிகமாக இருக்கும்போது அதில் அனைத்துமே நடக்குன்றது தான் ஒன்று. ஸோ வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த விஷயத்த நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வீட்டுக்கு ஒரு மரம் கண்டிப்பாக வேணும். அந்த வீட்டுக்கு ஒரு மரன்ற கான்செப்டு, அந்த ஸ்கீம் வந்து திட்டம் ஒரு பெண் ஒரு கல்யாண முருங்கை, அதுதாங்க. ஸோ இதையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த மரத்தை ஒரு கன்று, வீட்டுக்கு ஒரு கன்று வாங்கி வைக்கிறத மறந்துடாதீங்க. வீட்டுக்கு ஒரு மரன்றது கண்டிப்பாக தேவையும் கூட.
ஸோ ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அவங்களுக்கு இந்தந்த வகையெல்லாம் பயன்படுது அப்படின்றத நான் நிறைய வீடியோவில் நம்ம சேனலில் நிறைய பதிவில் நான் தெரிவிச்சிட்டேன். ஸோ இது அதிகப்படியாக வந்து பயன்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. அதை வந்து எந்த அளவுக்கும் சிதறடிச்சிடாதீங்க. ஸோ இதில் முக்கியத்துவம் எவ்வளோ இருக்கிறதுன்றத ட்ரெடிஷ்னல் வேல்யூ கூட. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மரத்தை அதிகமாக வளர்த்துங்க. இந்த மரத்தோட நாற்று, அதாவது சீலிங்ஸ், நம்ம இந்த மரத்தோட நம்ம தனியாக வந்து க்ரோ பேக்கில் இண்டிவிஜுவலாக பிளான்ட்ஸை நடவு பண்ணி அந்த பிளான்ட்ஸில் வந்து நல்லா மெச்சூர்டு ஆக்கி 60 நாள் இருக்கிற சீட்லிங்ஸை நல்லா 2 அடி உயரம் உள்ள சீட்லிங்ஸை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது அடிபடாமல் இந்தியா ஃபுல்லாக எல்லா ஏரியாவுக்கும் அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, சிட்டின்னா வந்து அவங்களுக்கு கொரியர்லேயும், வில்லேஜாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ப்ளூ டாட் இது மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஷிப்மெண்ட்டு தான் எல்லாத்தையும் அனுப்பிட்டுருக்கோம். அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் டைமில் டெலிவரி கிடச்சிடுது. ஸோ இதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டைமுக்கு டெலிவரி ஆகும். சீலிங்ஸ் காயாமல் டெலிவரி ஆகும். நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குறது உண்டான ஒரு வேலையை பாருங்கள். அது இன்னைக்கு பயன் வருடங்களுக்கு அப்புறம் பயன்படும். உங்களுக்கு கீரையாக பூ வந்து 5 வருடம் 4 வருடம் ஆகும். இருந்தாலும் இந்த மாதிரி leaves வந்து உங்களுக்கு அதுலேருந்து எடுத்து நீங்கள் கட் பண்ணி லீவ்ஸுக்கும் இதனோட மரப்பட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாத அளவுலேருந்தே உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் காலதாமதம் ஆகாது. இதில் பூவு, காய், விதை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அந்த நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வீட்டுக்கு ஒரு மரம் கண்டிப்பாக வளங்க. இது எந்த அளவுக்கும் வந்து வேஸ்ட்டாக போகாது. உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சீராக இருக்கும். ஸோ இதுதான் கிடையாது. Blood sugar, pressure, haemoglobin level எல்லாமே கூட இருக்குங்க. இதுதான் கிடையாது. கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்குது அப்படின்னு இன்றைக்கி நிறைய சொல்கிறாங்க. ஆமாம், இன்றைக்கி எல்லாமே இது எப்படின்னா, நான் நேத்திய பதிவில் ஒன்று போட்டிருந்தேன்.
நிறைய வந்து ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கோவக்காய் இலை சாப்பிடுங்க. ஏன்னா ஜங்க் ஃபுட் அதிகமாக எடுக்கும்போது அதுவாவது அந்த கோவக்காய் இலையை நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்க, கோவக்காயை சாப்பிடும்போது அது ஓரளவுக்கு வந்து அது ஈக்குவலைஸ் பண்ணி நேச்சுரலாக வச்சுருக்கோம் அப்படின்றத அதை சுட்டி காட்டியிருந்தேன் நேற்று ஒரு நம்ம சேனல்லேயே ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் நான் போட்டிருந்தேன். ஸோ இதுவும் அது மாதிரி தான். இப்போ நேச்சுரலாக வந்து ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டா, நிறைய ஃப்ரைடு ஃபுட்டு சாப்பிட்டா கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி அளவு அதிகமாகுது, தைராய்டு இஷ்யூ வருது, இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஸோ அது எப்படிங்க கண்ட்ரோல் பண்ணுறது, அதாவது எப்படி நம்ம இது பண்ணுறதுனா இந்த மாதிரி ஆரோக்கியமாக போகணும், அதனோட அளவையும் கண்டிப்பாக குறைச்சிக்கணும். அப்படின்னும் போது நம்மளுக்கு அந்த குழந்தை தன்மை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நேச்சுரலாக போனால் தாங்க எல்லாமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி கட்டத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது அளவில்லாமல் இருக்குது. அந்த குழந்தையின்மை அப்படின்றதுக்கு ட்ரீட்மெண்ட்டு அளவில்லாமல் போயிடுச்சு. அதில் நிறைய ஹை த்ரூபுட் ஒவ்வொரு மாதிரி காசஸ் போயிட்டுருக்கு. அதுக்கு நிறைய ஒரு மெடிசன் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு டேவும் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் அது அதிகப்படியாக வந்து போயிட்டே தான் இருக்குதுன்றது ஒன்று. மெடிசன் வேல்யூ அதிகமாக இருந்தாலும் அது பாடிக்கு அடாப்ட் ஆகும் ஆகாது, அது ஃப்யூச்சரில் வந்து எந்த அளவுக்கு காசு பண்ணும் பண்ணாது அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி வந்து குழந்தையின்மைக்கு அத்தனை ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுறாங்க. பட் குழந்தை அட் எண்டில் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு மெடிசன் நம்ம கண்டினியூவாக நிறைய சாப்பிட்டுட்டே இருந்தாலும் நம்மளுக்கு பாசிட்டிவாக கிடைச்சிடும். அப்படி கிடைச்சாலும் கூட குழந்தை கிடைச்சாலும் அடுத்தது அந்த தாய்மார்களுக்கு அவ்வளோ மெடிசன் நம்ம எடுத்துக்கிட்டதுனால என்னென்ன விளைவுகள் வரலாம் அப்படின்றதும் கண்டிப்பாக யோசிக்க செய்யணும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நன்கு கவனத்தில் வச்சுக்கிட்டு அதை அடுத்தடுத்தது கொண்டு போயிட்டு சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ இதை ஒருபோதும் இந்த இயற்கை உணவை இதில் இருக்கிறது இலையை சாப்பிட்லாம், பூ, காய், அதனோட விதை அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த விதையை நம்ம சுண்டல் மாதிரி சாப்பிட்லாம். எதுவும் வந்து இதுதான் கிடையாது, அனைத்துமே வந்து உணவு உண்ணக்கூடிய உணவு தான். அப்போல்லாம் மதுரையில் இன்னமும் சரி ஒரு சில ஏரியாவில் வில்லேஜில் வடை சமைக்கிறாங்க, வடை வந்து நம்மளுக்கு பலகாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வடையில் கல்யாண முருங்கை பச்சை கலர் தான் இருக்குது அந்த வடை. கல்யாண முருங்கை இலை சேர்த்து தான் வந்து உரலில் அரைப்பாங்க. உரலில் அரைச்சி தான் இன்னமும் வந்து அதை சேல்ஸும் கூட பண்ணுவாங்க, வீட்டுக்கும் அப்படி தான் சமைப்பாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த இது வந்து இல்லாமல் இருக்காது. ஸோ வடையே வந்து பச்சை கலரில் தாங்க இருக்கும், கல்யாண முருங்கை இலை சேர்த்து தான் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இருக்கிறது மதுரை பேரையூர்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மி.
வடை வந்து மஞ்சள் கலரில் இருக்கிறது ரொம்ப கம்மி தாங்க. பச்சை கலர் தான் மோஸ்ட்லி இருக்கும். ஸோ அவ்வளோ வந்து அதுக்கு முக்கியத்துவம் இருந்துச்சு. அன்னைக்கு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க இன்றைக்கும் வந்து அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை சர்வே பண்ணி பார்த்தா அந்த பர்டிகுலர் ஏரியாவில் நேச்சுரலாக தான் இருக்குது எல்லாமே. வீட்லேயும் சமைப்பாங்க, மரம் அதிகமாக இருக்கும், காம்பவுண்டுக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று. கமர்ஷியலாக வந்து அந்த பிளாட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 5-6 மரம் இருக்கும். மெயின் ஏரியாவிலேயே வில்லேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வரப்போகிற வேலி வரும், ஓடைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மரம் அதிகமாக இருக்கும். முள்ளு செடியில் பார்த்தீங்கன்னாலும் இது உள்ளே உள்ள அங்கங்கே இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து இதனோட எண்ணிக்கை அதிகப்படுத்திகிட்டே இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து இதை கவனத்தில் வச்சு அதை ப்ரொமோட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதுக்கு உண்டானது நடந்துகிட்டே இருக்குது. ஸோ மரத்தோட எண்ணிக்கை குறையலை, மரத்தோட தேவைகளும் குறையலை. ஸோ அவங்களுக்கு வந்து மரத்தோட தேவைகள் அதிக அளவில் இருக்குதுன்றதை ஃபீல் பண்ணுறாங்க. மரத்தோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துகிறாங்க. அதை அதிகப்படியாக வந்து நடவு பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க அடுத்தடுத்ததில். ஸோ இந்தளவுக்கு வந்து அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. எந்த வகையிலும் வந்து அதை கைவிடாமல் அதை கொண்டுட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால் இதை அதிகப்படியாக வந்து நடவு பண்ணுங்கள். இதை கரெக்டாக பராமரித்து வைங்க. இதை வந்து இந்த உயிர் வெளியை பயன்படுத்தலாம். இந்த முதிர்ந்த தண்டு பார்த்தீங்க அப்படின்னா உயிர் வெளியை நடவு பண்ணிட்டோம்னா அது பாட்டுக்கு வந்துடும். இது எங்கே வச்சாலுமே வருங்க. இதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்னு தான் கிடையாது. வச்சிட்டிங்க தண்ணி இருந்தால் போதும். அதை வந்து பெருசாக மெயின்டைன் பண்ண தேவையில்ல. ஆடாமல் அசையாமல் வச்சுருந்தால் போதும். அதில் ஒன்றுமே இல்லை, எந்த வகையிலும் வேஸ்ட்டாக போகாது. ஸோ இதை நீங்கள் நல்லா ப்ரொமோட் பண்ணுங்கள். கமர்ஷியல், அதாவது எண்ணிக்கையில் கமர்ஷியலைஸ் பண்ணுங்கள். இதில் அடுத்தடுத்த பதிவு நான் லைவில் போடுறேன், ஷார்ட்ஸில் போடுறேன், வீடியோஸ்லையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி நேயர்களே.